அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. இதுலையுமே பாருங்க, தனுசு ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்குங்க? தனுசு ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இந்த ராசியில பிறந்துட்டா இவங்க ஒரு காரியத்தை பிளான் பண்ணி இறங்குறாங்க, அதை போய் சக்சஸ் பண்ணி அடையணும்னா அந்த விஷயத்தை கண்டிப்பா அடையக்கூடிய குணம் இவங்களோட தனுசு ராசி என்பது நிறைய பேர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசியில பிறந்துட்டா ஒரு குறிக்கோள் வைத்து அந்த காரியத்தை அடையக்கூடிய குணம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் யாருன்னா தனுசு ராசியை சொல்லணும். இவங்க எப்போதுமே நல்ல ஒரு டீசெண்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ஒரு தனக்குன ஒரு தனி வழியில போகக்கூடிய நபராக இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி அனுசரிச்சு பண்ணக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். நல்ல ஒரு இறை சிந்தனை, நல்ல ஒரு விஷயம் ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுங்காக கரெக்டா பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. 4 பேர் மதிக்கிறாப்புல போதன தலைவர்கள், நல்லா பாருங்க, 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு தலைவரோ அந்தஸ்தான பதவியோ கௌரவமோ எல்லாமே இவங்களுக்கு தேடி வரும் தனுசு ராசியில பிறந்துட்டாவே. தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்துட்டா ஒரு தன்மையான குணம் உள்ள நபர்கள், நல்ல ஒழுக்கமான தன்மையான குணங்கள் இவங்கள்ட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சிட்டானா அந்த பிடிவாதம் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இந்த கலை இசை எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், பிறந்த இடத்தை விட்டு பிறந்த ஊரை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ராசிக்காரர்கள் தான். அதாவது தனுசு ராசி என்பர்கள். தான் எதுலையுமே தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். இவங்க ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் நம்ம தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய கிரக பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அதுவும் தனுசு ராசி என்பர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் நிறைய கொடுத்துருக்காங்க தனுசு ராசி என்பர்கள். அப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நான் ஒரு பொது பலனாக கொடுக்குறேன். இது வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. அதான் நம்முடைய லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்போ பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மெயினான விஷயம். அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமாக வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி மாறி நடக்கும். அப்போ திசா புத்தி நல்லா இருக்கும். திசா புத்தி நல்லா இருந்தால் தான் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு பலன் ஒடியாரும். சரிங்களா? இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுடைய உடம்புல 9 நவகிரக ஒளிகள் ஏங்குங்க. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அந்த அந்த நேரங்காலம் வரும்போது அந்த கர்ம வினை கண்டிப்பா நடக்கும். அந்த பெருசா உள்ள பாதிப்பை சின்னதாக ஜோதிட வழியாக சின்ன சின்ன தெய்வ வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணும்போது, வாழ்வியல் பரிகாரம் பண்ணும்போது அந்த பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதாக குறைக்கலாம். இதான் பரிகாரத்துல பண்ண முடியும். அதனாலதான் ஒருத்தர் பிரச்சனை வந்தால் தான் ஜாதக நோட்டம் எடுப்பாங்க. அப்போ அந்த ஜாதகம் எடுத்துப்பாங்க, ஒரு ஜாதகத்துல ஒரு தசாபுத்தியில மாறி இருக்கும். அந்த டேட்டு சொல்லும்போது ஆமாங்க இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஜாதகத்துல மெயினா திசாபுத்தி தான் மெயினான விஷயம். விதி தான் ஃபர்ஸ்ட். அடுத்து நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்போ அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ இந்த தனுசு ராசி வரக்கூடிய நபர்கள் எப்படி யோகத்தை கொடுக்கும் அப்போது நான் பார்ப்போம். பொதுவாக பாருங்க, அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க மகர ராசியில. அடுத்த மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் மேச ராசியில. அடுத்து கேது பகவான் 10ஆம் பாவத்துல இருக்கார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சி ஆயிடுவார். 11ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசிலேருந்து சுக்கிர பகவான் அதாவது 2ஆம் இடத்துக்கு வர்றார். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல 4 கிரகம் அமைஞ்சு சூப்பரா இருக்கு. அடுத்து மூணாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு எல்லா கிரகமும் போறாங்க. இதை விட ஒரு நல்ல செய்தி என்னன்னா தனுசு ராசிக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க. இனிமே எது வந்தாலும் சரி நம்ம எதிர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. தனுசு ராசிக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி தைரியம் நின்று அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. எதனால? செவ்வாய் உச்சம், பஞ்சமாதிபதி உச்சமாகிறார். இப்ப எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் உங்களுக்குள்ள வருது. அப்ப நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா கரெக்டா நீங்க ஜெயிக்கலாம் எல்லா விஷயத்திலும் சரி. ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது. இந்த டைமை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. மேச அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. யாருமே கர்ம வினை இல்லாம இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அப்ப அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம சில சில வழிபாடுகள் பண்ணும்போது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். என்னைய பொறுத்தவரையும் தனுசு ராசிக்கு இனிமே நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா 100க்கு 100% இனிமே வரும். ஏன்னா இவங்களுக்கு வருமானத்துல பிரச்சனை நல்லா பாருங்க. இந்த செப்டம்பர் மாசம் தான் பாருங்களேன், குடும்ப ரீதியா ஒரு கலகங்கள், பிரச்சனைகள், மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வேலையுமே விரயமாகிறது, வேலையில ஒரு இடத்தை விட்டு இடம் போறது நிறைய பேர் தனுசு ராசிக்கு நடந்திருக்கும். வேலையே சரியா இருக்காதுங்க. வேலையை டக்கு டக்குன்னு மாத்திட்டு போற ஒரு நிரந்தரமான ஒரு வேலையை பார்த்துருக்க மாட்டார் பாருங்க. இந்த ஒரு வருஷமாக எதிர்பார்த்த தன லாபத்துல பெருசா இருந்திருக்காது. லாபம் வருமானம் பாருங்க ரொம்ப டல்லா இருக்கும்.
அவருக்கு எல்லாமே ஒரு ஸ்லோவான ஒரு பலனை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு மனக்குழப்பம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். என்னடா லைஃப், நம்ம இப்படிதான் போய்கிட்டே இருக்கணுமா, ஒரு நிம்மதி கிடைக்காதா, நமக்குள்ள ஒரு நல்ல விஷயம் நடக்காதா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனைக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க தனுசு ராசி என்பது. அது இல்லாமல் அவங்களுக்கு தசாபுத்தி மட்டும் சரியா இல்லைன்னா இன்னும் ரொம்ப ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஒரு பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே பார்த்துருப்பாங்க. வேலையே ஒரு சில பேர் சரியா அமையாது, நண்பர்கள்ட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா ஜனவரி மாசம் வந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வந்திருக்கும் பாருங்க. எனர்ஜி உண்டு. நல்லா பாருங்க. ஒரு ராசி அதிபதி செவ்வாய் வீட்டுல இருக்காரு. அந்த வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் உச்சமாகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து உச்சமாக போறாருங்க மகரத்துல. அதனால சொல்றேன். அப்ப தைரிய குணம் உங்களுக்குள்ள வரப்போகுது, தன்னம்பிக்கை வரப்போகுது. எது வந்தாலும் சரி நம்ம வாங்கடா போட்டு பார்க்கலாம் சொல்லல. ஆண்டவனே நம்ம பக்கம் போடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ரஜினிகாந்த் சொல்லுவார், போடா ஆண்டவனே நம்ம பக்கம்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரிதான் உங்களுக்கு இனிமே இறைவன் உங்க பக்கம் நின்று பேசுவார். என்னைய பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரா, இனிமே பாருங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அவர் நிற்க நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரம், அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு, 2ஆம் இடத்துல இருக்காரா. அப்ப இடமோ பூமியோ வீடோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. இதை நான் மாத்தலாமா பண்ணலாமான்னா அந்த மாத்திர வேலை கண்டிப்பா பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த நேரத்துல தொழில் சூப்பரா இருக்கும். இனிமே தொழில எந்த ஒரு தடையுமே இல்லை. தொழில் ஒரு மந்தமான தன்மை, தொழிலில் ஒரு தாமதம், தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. தொழில நிம்மதியான ஒரு அனுகூலம் இனிமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு அனுகூலம், தொழில் ரீதியா ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. நல்லா பாத்துங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு நீங்க இழந்ததை எடுக்க போறீங்க. எதனால? 10ஆம் வீட்டு அதிபதி யாரு? புதனா. 2ஆம் இடத்துல வந்து உட்காந்துட்டாருங்க. அது இல்லாம அந்த அதிபதி லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. யார்? காலபுருஷனுக்கு புதன் வந்து 19ஆம் தேதிக்கு அப்புறம் கும்ப ராசிக்கு எந்த கிரகம் போய் இருந்தாலும் நல்ல விஷயத்த பண்ணும். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியா நல்ல லாபத்தை கொடுக்க போற. அப்போ தொழில் பண்றவங்க பண்ணலாம். வேலை உத்தியோகம், நான் ஒரு கம்பெனியில் அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த கம்பெனியில் இன்னைக்கு கூப்பிட்றாங்க, நாளைக்கு கூப்பிட்றாங்க, நான் போய் ஜாயின் பண்ண முடியல, என்ன தடையா இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்குன்னு சொல்றேன், தடைகள் விலகிரும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும், வேலை மாற்றம் வந்துடும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவி கல்விலாம் பாருங்க, இனிமேல் தடையே கிடையாது. என்ன படிப்பு வேணாலும் படிக்கலாம், உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் கல்வியில நான் சொல்றேன். எதனால? நல்லா பாருங்க, 11 கூடிய யார்? சுக்கிரன் தானே. உங்களுக்கு படிப்பு கல்வியை மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, உங்களுடைய அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உங்க ராசியில கரெக்டா பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஏறுறாரு, உங்க ராசி மேல வர்றாரு. அப்ப படிப்பு கல்வியை டாப்பா கொண்டாந்துருவாரு. அப்ப பிப்ரவரி 11க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில படிப்பு கல்வி மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரப்போகுது. 11ஆம் இடத்துல அவர் 2ஆம் இடத்துல இருந்து எங்க பாக்குறாரு? 8ஆம் இடம் வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கும் படிப்பு கல்வி நல்லா கொடுப்பார். நிறைய ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, வேலைக்கு முயற்சி பண்றவங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க எல்லாத்துக்கும் யோகம் உண்டு. அரசாங்க எக்ஸாம்னா தைரியமா எழுதுங்க, உங்க பக்கம் ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். தனுசு ராசி ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் துறை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்க, நெருப்பு துறையில உள்ளவங்க, எலக்ட்ரானிக் பில்ல உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் பில்ல உள்ளவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க அனைத்து பேருக்கும் சொல்றேன், சூப்பரான டைம் இந்த டைம் பார்த்துங்க. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இப்போ வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே திறக்கும். காதல் திருமணம், நிறைய திருமணமே நடக்கலை, ஒரு மந்தமா இருக்குயா, எனக்கு திருமணமே பேசி முடிச்சு கிட்ட போனே நின்றுச்சு. செப்டம்பர் மாசத்துல எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, திருமணத்தை பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க திருமண தடை இல்லை. காதல் திருமணமோ இரண்டாவது திருமணமோ தந்தை உங்களுக்கு அனுகூலமா கண்டிப்பா அமையக்கூடிய நேரத்தை திருமணத்தை தாமதம் இல்லாம அமைச்சு கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா 100க்கு 100% நிறைய பேருக்கு கிடைச்சிடும். தனுசு ராசி இப்ப குரு பகவானுடைய பார்வை இப்பதாங்க பரிபூர்ணமான பார்வை. வக்ர நிவர்த்தியாகி பார்க்கறனால இங்க குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்து, பூர்வீக சொத்து எல்லாமே அனுகூலம் இருக்கும். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. பெண்கள் சாதிக்கலாம். பெண்களுக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், வெற்றிகள் எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க முயற்சி எடுங்க. பெண்களுக்கெல்லாம் பாருங்க, வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் நல்லா இருக்கும், கமிஷன் துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், வெளிநாடு வாழ்க்கை நல்லா இருக்கும், வெளியூர் வாழ்க்கை இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா கொடுத்துருவார். அதே மாதிரி லாட்ரி நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்குற கேள்வி இந்த கேள்வி தானே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மறைமுக வருமானம் லாட்ரி உங்களுக்கு வருது, கண்டிப்பா பயன்படுத்துங்க. 2ல சுக்கிரன் அள்ளி கொடுத்துருவார். செவ்வாயோட சேர்ந்து வேற இருக்காரு, பஞ்சமாதிபதியோட சேர்ந்து இருக்காரா, அப்ப இங்க பயங்கரமான பண வரவை கொடுத்துருவார். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய போல ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம். அதே மாதிரி விவசாய பணிகள், கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதில் ஒரு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள். இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு போவாங்க. எந்த வம்புக்கும் போவாங்க, எந்த துன்பத்துக்கும் போவாங்க. நிறைய சகிப்புத்தன்மை நிறைய இருக்கும். வாழ்க்கையில நிறைய ஆயிரம் தடைகளை தாண்டி வரக்கூடிய நபர்கள் மூல நட்சத்திரக்காரங்க. பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். இவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த விஷயத்தை இவங்க சொல்றதை எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். நிறைய சகிப்புத்தன்மை வாழ்க்கையில இருக்கும். எல்லாமே ஒரு துன்பம் இன்பம் எல்லாமே கடந்து வரக்கூடிய நபர்கள் இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த தைரியமா அந்த விஷயத்த எப்படியாச்சும் பேசி முடிக்கணுங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட மூல நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் உங்களுக்கு 10ஆம் பாவத்துல போய் நிற்கிறாரா, தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே ஒரு தொழில் மாற்றமோ வேலை மாற்றமோ உத்தியோக மாற்றமோ உங்களுக்கு உண்டு. ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் வரும். ஏன்னா இனிமே கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்திருக்கணும் ஆல்ரெடி உங்களுக்கு. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும், தொழிலில் மாற்றம் இருக்கும், உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், மாணவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பா, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாமே நீங்க சமாளிக்கக்கூடிய அனுகூலம் இனிமே உங்களுக்கு வருது. வரக்கூடிய எதிர்காலங்கள் இனிமே எதிர்காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கலை இசை ஆர்வம் நிறைய இருக்கும். கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், செல்போன் நோன்றது நிறைய பேருக்கு ஒரு ஒரு எப்போதுமே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வேலை, உத்தியோகம், வருமானம், லாபம், இதை பற்றி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை போகும். எதுலையுமே ஒரு லாப எண்ணத்தை நோக்கி தான் செல்வாங்க. யாரு? இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர அதிபதி ரெண்டாம் இடத்துல போயிருக்காரா, வருமானம் வீட்டுல, இடத்துல, பூமியில உட்காந்துருக்காரா. அப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகத்தை இனிமே அமைச்சு கொடுப்பாரு. பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் வருமான இன்கம் நல்லா இருக்கும். தொழில் ரீதியா மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பாரு. இடத்துல பூமியில ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அதுவும் பூராணத்துல பிறந்தவருக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க இனிமே உங்களுடைய நட்சத்திர அதிபதி மூணாம் சனி பகவானை போய் சேராரா, இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் அதிகமா இருக்கும். நீங்க ரொம்ப நேர்மையான குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் நிறைய இருக்கும். எதுவுமே நேர்வழி போகக்கூடிய நேராக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய குணம் உங்களுக்கும். உங்களுக்கு பாருங்க, நீங்க பூர்வீகத்தை எடுத்து பிறந்த இடத்த விட்டு உங்களுடைய குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பார்ப்பீங்க. உத்திராடத்துல பிறந்தா உங்க குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமாக உண்டு. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர பாருங்க, மூணாம் இடத்துல சனி போக சேராரா, இப்போ அப்பாவும் பிள்ளைக்கும் கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். ஆனால் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. வெளிநாடு வெளியூருக்கு நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். மாணவ மொழிகள் சிறப்பாக இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அரசியல்வாதி மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அதே மாதிரி பாருங்க, உடல் பிரச்சனை இல்லை, மருத்துவ பிரச்சனை எங்கே போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. திருமணத்திலையும் நிறைய ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.